Good morning. நான் டாக்டர் பத்மபிரியா, மகப்பேறு மருத்துவர். இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான டாபிக் பார்க்க போகிறோம். என்னன்னா ஆம்னியாட்டிக் ஃப்ளூயிட். இப்போ அடுத்த விஷயம் என்ன, இப்போ திடீர்னு எனக்கு குறையுது. இப்போ நார்மலாக அந்த ஃபைவ் மந்த்ஸ்லலாம் எனக்கு நல்லா இருக்குது டாக்டர், எனக்கு எயிட் மந்த்ஸில் திடீர்னு கம்மியாகுதுன்றாங்க, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா பிளாசண்டா தான் main blood supply to the fetus. இப்போ பிளாசண்டால ரத்தம் அளவு கம்மியாகும் போது குழந்தைக்கு உரிய கிட்னிஸ்க்குரிய ரத்த அளவு கம்மியாகும். ஸோ குழந்தை ப்ரொடியூஸ் பண்ணுற யூரின் கம்மியாகும். அதனால ஆம்னியாட்டிக் ஃப்ளூயிட் கம்மியாகுது. நான் நிறைய தண்ணி குடிக்கிறேன், அப்படியும் இருந்து பனிக்குட நீர் கம்மியாயிடுச்சு அப்படின்னா இது வந்து பிளாசண்டல் ஃபங்க்ஷனை குறிக்கிறது இந்த ஆம்னியாட்டிக் ஃப்ளூயிட். சப்போஸ் குழந்தை வெயிட் கம்மியாக இருக்குது, இப்போ ஐயூஜிஆன்னு சொல்லுவோம், அதாவது ஃபீட்டல் க்ரோத் ரெஸ்ட்ரிக்ஷன், அது மாதிரி வரும்போது பிளாசண்டாவோட ஃபங்க்ஷன் வந்து ரத்தம் ஓட்டத்தினால கம்மியாகும். அதனால என்ன ஆகுது, யூரின் ப்ரொடக்ஷன் கம்மியாகுது. ஸோ ஆட்டோமேட்டிக்கலாக என்ன ஆகும், பனிக்குட நீர் கம்மியாகுது. இதை தான் நம்ம ஸ்கேனில் பார்க்குறோம். அப்போ வந்து டாப்லர்ன்ற முறை, அதாவது குழந்தையோட ரத்த ஓட்டம் பார்ப்போம், அது சீராக இருக்கா, மூளைக்கு போகிற ரத்த ஓட்டம் கரெக்டாக இருக்கா, அம்பிளிகஸ் அம்பிளிக்கல் ஆர்ட்ரின்னு ஒன்று மெஷர் பண்ணுவோம், அது கரெக்டாக இருக்கா அப்படின்னு சில மெஷர்மெண்ட்ஸ் இருக்குது. அதை சீரியலாக, அதாவது டூ வீக்ஸ் ஒன்ஸ் நம்ம மானிட்டர் பண்ணி குழந்தைக்கு நல்லா இருக்கா, பனிக்குட நீர் கம்மியாக இருந்தாலும் குழந்தை ஹெல்த்தியாக இருக்கா அப்படின்றத நம்ம மானிட்டர் பண்ணுவோம். எப்போ இதில் கொஞ்சம் குறைபாடுகள் வருதோ அப்படின்னா உங்கள் டாக்டர் உங்களுக்கு சொல்லுவாங்க, குழந்தைக்கு கொஞ்சம் ஃபீட்டல் டிஸ்ட்ரெஸ் வருது, அதனால டெலிவரி பண்ணணும் சீக்கிரமாக. இதெல்லாம் சில எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ஸ். டாக்டர்கிட்ட நீங்கள் டெஸ்ட் பண்ணுற போது அவங்களே உங்களுக்கு வந்து இதில் எதுவும் குறைபாடு இருந்தால் அவங்க எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அப்படி இன்ஃபார்ம் பண்ணுற போது அதை நீங்கள் வந்து சீரியஸாக எடுத்துகிட்டு அவங்க என்ன அட்வைஸ் கொடுக்குறாங்களோ நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.